இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் திருவசனம். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் நலமோடு நல்ல உடல் சுகத்தோடு இருக்க வேண்டும் என்று பிறந்திருக்கும் இயேசு பாலனிடம் ஜெபித்துக் கொள்கின்றேன். ஏதோ ஒரு காரியம் முடியாது, இயலாது என்று எதையாவது குறித்து நீங்கள் சிந்தித்துக் கொண்டு இன்றைய நாளில் இருக்கலாம். அந்த இடத்தில் அந்த காரியத்தை குறித்துத்தான் ஆண்டவர் உங்களிடம் இன்றைய நாளில் கூறுகிறார். நீ எதை குறித்து கலங்குகிறாயோ அது முடியும். நான் உனக்கு செய்து கொடுப்பேன். என் துணையோடு நீ ஜெயம் எடுப்பாய் என்பதாய். இன்றைய வசனமானது இன்னும் ஒரு படி அதிகமாக போய் சொல்லுவது யாதெனில், நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் என்பதாய். ஆம் நண்பர்களே, உங்களின் சகலத்தையும் அறிந்தவர் இயேசு. மனிதன் முடிந்தது என்று சொல்லும் இடத்தில்தான் இயேசு கூறுவாராம், இப்பொழுதுதான் உன் வாழ்க்கையின் என் கைவண்ணம் தொடங்கவிருக்கிறது. உன் வாழ்க்கையில் என் கைவன்மையை நான் ஆரம்பிக்கப் போகிறேன் என்பதாய் உங்களை துவக்கப் போகிறார் இயேசுபாலன். ஆமேன் என்று சொல்லுங்கள். அப்படியே ஆகட்டும் இயேசுபாலனே என்று விசுவாசத்தோடு மனதில் இந்த நொடி ஜெபித்து இயேசுபாலனிடம் ஒப்புக் கொடுங்கள். இது எப்படி ஆகும் என்று மரியன்னை சிந்தித்தது போல இன்று உங்கள் மனதிலும் தோன்றலாம். உங்கள் சொந்த பலத்தால், அறிவால், முயற்சியால், உழைப்பால் முடியாமல் போகலாம். ஆனால் இயேசு முடியும் என்கிறார். The journey may be hard, but at the end you will see the victory. அற்புதம் பெற நான் தகுதியற்றவன் என்று நினைக்கிறீர்களா? தேவ ஆசி என்பது பரிசுத்தவான்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படுவது கிடையாது நண்பர்களே.
நான் மாற வேண்டும், ஜெபிக்க வேண்டும், இன்னும் அதிகமாய் இயேசுவை தேட வேண்டும், அன்னை மரியை ஜெபமாலையின் மூலம் கிட்டி சேர வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களுக்கு அந்த ஆர்வமும் ஆசையும் உங்கள் மனதில் இருந்தால், உங்கள் உள்ளத்தில் தோன்றினால் நிச்சயம் இயேசு உங்களுக்கும் அற்புதம் செய்வார். நீங்கள் பர்ஃபெக்ட் என்றால் ஆண்டவர் தேவையே இல்லையே நண்பர்களே. ஆண்டவரே கூறுவது என்னவென்றால், பாவிகளை மீட்கவே நான் வந்தேன் என்பது. எனவே விசுவாசியுங்கள். உங்கள் காரியம் எதுவாக இருந்தாலும், எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், சாத்தியமே இல்லாததாக இருந்தாலும், அதில் தேவனின் பிரசன்னம் இடைப்படுமாகில் அந்த காரியம் கண்டிப்பாக உங்கள் கைகளில் கூடி வரும். உங்கள் உடலையும் உள்ளத்தையும் இயேசுவிற்கு சமர்ப்பணம் பண்ணி ஜெபியுங்கள். To carry Jesus in her womb was not at all a happy or a pleasant experience for a Mother Mary. ரொம்பவும் சிரமப்பட்டிருப்பார்கள், ஏச்சுக்கும் பேச்சுக்கும் உள்ளாகி இருப்பார்கள். அந்த காலத்தில் இப்படி திருமணம் ஆகாமல் கர்ப்பமாயிருந்தவர்களை கல்லெறிந்து கொல்லும் அளவுக்கு சட்டம் கடுமையாயிருந்தது. இருப்பினும் அன்னை மரியாள் ஒப்புக் கொடுத்தாள். சகல துன்பங்களையும் தாங்கினாள். இன்றும் மாண்புள்ளவளாக அதனால்தான் போற்றப்படுகிறாள். அதே வழியில் நாமும் செல்வோம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் போக்கையும் வரத்தையும் அறிந்தவரே, இப்போதும் எப்போதும் சதா காலமும் எங்களை காத்தருளும். உமக்கு பின் நாங்கள் எப்போதும் நடந்து வர துணை செய்யும் இயேசு பாலனே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.